All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Not super, not heroes, not giving up. Thunderbolts வெற்றி நடை போடுகிறது.
Vijay பலம் நிரூபிக்காதவர். விஜயோட பொசிஷன் வந்து ஆந்திராவில் பவன் கல்யாணோட பெரிய ஸ்டார், இந்த புஷ்பா படத்துல வருவார் இல்லையா அல்லு அர்ஜுன், அவர் மாதிரி தான்.
சரி, அவர் மாதிரி தான் விஜய். அப்புறம் ஏன் விஜய் வரணும்னு நினைக்கிறாங்க? விஜய்க்கு பலம் அவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
அவரைத்தான் ஜெகன் ரெட்டியும் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினாரு. பவன் கல்யாணோட ரெண்டு மடங்கு கூட்டம், ஆனா ஓட்டு வரல. அப்போ விஜய கூப்பிடுறாங்கன்னா இவங்களுக்கு பலகீனம், இவங்களுக்கு வேற ஆள் இல்லைன்னு அர்த்தம். விஜய் தன்னோட பாப்புலாரிட்டியை யூஸ் பண்ணி சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறார், வியாபார அரசியல் பண்றாருன்னு நினைக்கிறார், பொழப்பு அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறார் நினைக்கிறார்.
விஜய் நினைக்கிறாரு.
நீங்க அப்படி அப்படி இல்லைன்னா விஜயகாந்த் மாதிரி இருநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் போடணும், கமல்ஹாசன் மாதிரி முப்பத்தி ஒன்பது கேண்டிடேட் போடணும். அப்படியெல்லாம் போகாம நோகாம வேலை பார்த்துடலாம், லாபத்தை பார்த்துடலாம்னு விஜய் சந்தர்ப்பவாத அரசியல் பண்றாரு. அந்த சந்தர்ப்பவாத அரசியல் முப்பத்தொன்பது மக்களவை கேண்டிடேட் போட முடியாதவர், விக்கிரவாண்டியில களத்துக்குள்ள வர முடியாம வேடிக்கை பார்த்தவர், ஈரோடு கிழக்குல களத்துக்குள்ள வர முடியாம வேடிக்கை பார்த்தவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட போறாரா?
ஒருவேளை போட்டுட்டாருன்னா
என்ன பொறுத்தவரை போட்டுக்கிட மாட்டாரு. போட்டுட்டாருன்னா எடப்பாடிக்கு ஆப்பு. எடப்பாடிக்கு ஓட்டு போட்டா, ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட எம்ஜிஆர் ஜெயலலிதா ஓட்டெல்லாம் விஜய் பக்கம் போயிடும். முகம் தெரிஞ்சவங்க கமல்ஹாசன் நம்பி வந்தாங்க, விஜய் நம்பி வரல. விஜய் ஒரு எலிஜிபிளான ஆளு, ஒர்த்தான ஆளு, தகுதியான ஆளு, நிப்பாரு, துணிச்சலா நிப்பாருன்னு வரல. காரணம் உங்களுக்கு தலைவா படத்துல வரும்போது விஜய் வந்து உங்களுக்கே தெரியும், அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாத்தம்மா. நீங்க கொடநாடு கொலையை பற்றி பேசல, நீங்க அதிமுக ஊழலை பற்றி பேசல, நீங்க வாரிசு அரசியல் ராகுல் காந்தியை பற்றி பேசல, நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசல, நீங்க படங்கள்ல இலவசத்துக்கு எதிராக போட்டு உடைக்கிறீங்க. ஆனா எடப்பாடி கூட கூட்டணி போலாங்கிற நப்பாசையில இலவசங்களுக்கு ஆதரவா உங்க கொள்கை அறிக்கையில இது பண்றீங்க. நீங்க பெரியார தத்துவ தலைவரா எடுக்கிறீங்க. ஒரு திராவிட கட்சிகள் கூட இன்னைக்கு அதிமுகவிலையும் நாளைக்கு திமுகவிலையும் மாறி மாறி கூட்டணி போலாங்கிற முதலீடு பண்ணதுக்கு வியாபாரம் பண்ணதுக்கு தயார் இல்ல. விஜயே வியாபாரியா வியாபார அரசியலுக்கு வராரு. அப்ப அந்த வியாபாரியை நம்பி இருநூத்தி பத்து நாலு தொகுதியிலையும் இன்வெஸ்ட் பண்ண ஆள் இல்ல. நான் இருநூத்தி பத்து நாலுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு முப்பத்தி ஒன்பதுக்குள்ள போய் அறுவடை பண்ண முடியாது. முப்பத்தி ஒன்பதுல இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருநூத்தி பத்து நாலுல அறுவடை பண்ணிடலாம். முப்பத்தி ஒன்பது ஒரு தானே எம்பி ஆறு தொகுதியில நின்று ஒரு ஒரு கோடி ரூபா ஒன்றரை கோடி ரூபாய் செலவழிச்சவனுக்கு ஒரு கூட்டணியில எம்எல்ஏ டிக்கெட் கிடைச்சிரும். அப்ப இப்போ விஜய்கிட்ட இருக்க ஆளும் இருநூத்தி பத்து நாலுல நின்று காசு செலவழிச்சு மக்களை சந்திச்சு வாக்கை எடுத்து அதை ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கு அவங்க தயார் இல்லை. விஜயை பொறுத்த அளவுல என்னோட பார்வை, அவர் கஷ்டப்பட்டு கேண்டிடேட்டை போட்டா அவர் தலைமைக்கு ஓட்டு கிடைக்கும். அவர் இன்னொருத்தருக்கு ஓட்டு போடுங்கன்னா அந்த ஆளு இவன் வியாபாரியா, நம்ம ஆளு நம்ம ரசிகர்களை விற்கிறாயான்னு.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் நாச்சியார்.
ஸோ அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதியாயிருச்சு. ஓகே, ஏன் அதுக்குள்ள விஜய் வரணும்னு நினைக்கிறாங்க? ஸோ நயினார் நாகேந்திரன் வரைக்குமே என்ன சொல்லியிருக்கிறாரு? ஸோ அவர் வரணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. எல்லாருமே பேசுறவங்க எல்லாருமே விஜய் வரணும், விஜய் வருவார், விஜய் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அப்ப விஜய் உள்ள வரணும்னு ஏன் நினைக்கிறாங்க? என்ன காரணம்?
விஜய் உள்ள வந்தால் அவருக்கு ஒரு பிரச்சார பலம் இருக்குது, ரசிகர் பலம் இருக்குது, அந்த அணிக்கு கூடுதல் பலம்னு அவங்க கருதுறாங்க. ஸோ அதனால் அவரை வரவேற்கிறாங்க. இதில் என்ன வேறுபாடுன்னா, விஜய் பலம் நிரூபிக்காதவர். விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறில் எட்டு புள்ளி மூணு நிரூபித்தார், ஒம்போதில் பத்து சதவீதம் நிரூபித்தார். ஜெயலலிதா அம்மையார் அவங்களுக்கு நாற்பத்தோரு சீட்டு கொடுத்தாங்க. விஜயோட பொசிஷன் வந்து ஆந்திராவில் பவன் கல்யாணோட பெரிய ஸ்டாரு, இந்த புஷ்பா படத்தில் வருவார் இல்லையா, அல்லு அர்ஜுனா, அர் அல்லு அர்ஜுன் தானே, ஒரு பெரிய star. Pushpa one, Pushpa two, pan India star, Andhra தெலுங்கானாவிலையும் பெரிய ஸ்டார். அந்த சிஎம் கூட கூட தெலுங்கானாவில் மோதிட்டு இருந்தார். அவர் மாதிரி தான் விஜய்.
சரி, அவர் மாதிரி தான் விஜய். அப்புறம் ஏன் விஜய் வரணும்னு நினைக்கிறாங்க? விஜய்க்கு பலம் அவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அவரைத்தான் ஜெகன் ரெட்டியும் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினார். பவன் கல்யாணை விட ரெண்டு மடங்கு கூட்டம், ஆனால் ஓட்டு வரல. அப்போ பவன் கல்யாணுக்கு ஏழு சதவீத வாக்கு இருந்தது, நாயுடுக்கு நாற்பது சதவீத வாக்கு இருந்தது. மோடி பிரதமர்னாங்க, ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கெடுத்தாங்க, ஆட்சியை பிடிச்சாங்க. அப்போ விஜயை கூப்பிடுறாங்கன்னா இவங்களுக்கு பலகீனம், இவங்களுக்கு வேற ஆள் இல்லைன்னு அர்த்தம். திமுக அணி நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு சதவீத பலத்தோடு இருக்குது. அப்போ இவங்களுக்கு அந்த பலத்துக்குள்ள ஆள் இல்லை. அதனால பலம் நிரூபிக்காத விஜயையும் ஒரு ஆளாட்டு அவங்க சேர்த்துக்கிறாங்க.
ஸோ விஜய் அவர்களை கூப்பிட்டுக்கிட்டா இவங்க பலவீனம் ஆயிருவாங்கன்னு சொல்றீங்களா?
பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு மதிப்பு கொடுக்கறதே பலகீனம் தானே.
சார், பலம் நிரூபிக்காத ஒருவர் தான் அவர். அவரை வந்துட்டு ஒரு ஆள் வந்து அவர் கருத்து வந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். நீங்க சொல்லக்கூடிய உங்களுக்கு தெரிந்த நிறைய பேர் சொல்றாங்க விஜய் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. அப்ப அவருக்கு பலம் இருக்கிறனால தானே அவர் வரணும்னு நினைக்கிறாங்க.
பலம் அவருக்கு இருக்கும். அவர் எடப்பாடியை சொன்னா அந்த பலம் வருமா? இப்போ சிவாஜி கணேசனுக்கு பலம் இருந்தது. ரெண்டாயிரத்தி எண்பத்தி நாலில் அவர் வந்தால் டாக்டர் மோசஸ் எல்லாம் சிவாஜி கூட போக தயாராக இருந்தாங்க. பத்து பன்னெண்டு சதவீத வாக்கு அவருக்கு கிடைக்குங்கிற ஒரு தோற்றம் எண்பத்தி நாலில் இருந்தது. எண்பத்தொம்போதில் அவர் ஜானகியை வந்து ஆதரிச்சாங்க. எங்கள் அண்ணியை முதுகில் குத்திட்டாங்கன்னாப்புல. யாரும் அவரை கண்டுக்கலையே. ஜானகியும் தோற்று போனாங்க. ஜானகி தொகுதிக்கு பன்னெண்டு ஓட்டு எடுத்தா சிவாஜி ஆறு ஓட்டு தான் எடுத்தார்.
அப்போ பலம் நிரூபிக்காம ஒருத்தர் ஒரு அரசியல் பாப்புலாரிட்டியை முதலீடாக்கிறதுக்கு பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு வேலை பார்த்தா அது சந்தர்ப்பவாத அரசியல் தானே. நான் சொல்றது உங்களுக்கு தெளிவு.
சரி, விஜய் அவர்களை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க நீங்க.
விஜய் தன்னோட பாப்புலாரிட்டியை யூஸ் பண்ணி சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணலான்னு நினைக்கிறாரு, வியாபார அரசியல் பண்றாருன்னு நினைக்கிறாரு, பொழப்பு அரசியல் பண்ணலான்னு நினைக்கிறாரு நினைக்கிறார்.
விஜய் நினைக்கிறாரு.
நீங்க அப்படி அப்படி இல்லைன்னா விஜயகாந்த் மாதிரி இருநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் போடணும், கமல்ஹாசன் மாதிரி முப்பத்தொம்போது கேண்டிடேட் போடணும். அப்படியெல்லாம் போகாம நோகாம வேலை பார்த்துடலாம், லாபத்தை பார்த்துடலான்னு விஜய் சந்தர்ப்பவாத அரசியல் பண்றாரு. அந்த சந்தர்ப்பவாத அரசியல் வடிவேலுக்கு எடுபடலை. வடிவேலு பிரச்சாரத்துக்கு சம கூட்டம் எடுபடலை. சிவாஜிக்கு ரெண்டு முறையும் எடுபடலை. ஆளுங்கட்சியான காங்கிரஸ் ஆதரிச்சாரு. நாற்பத்தாறு சதவீதத்தில் இருந்த காங்கிரஸ் நாற்பது சதவீதத்துக்கு போயிட்டு இவர் ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை, சும்மா பிரச்சாரம் பண்ணிட்டு போனார். வடிவேலு ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை, பிரச்சாரம் பண்ணிட்டு போனார்.
சார், வடிவேல் அவர்கள் ஒருத்தர் சொல்லி தானே சார் பண்ணுனாங்க.
அப்போ கட்சிக்கு ப்ளஸ்ஸும் ஆகலை மைனஸும் ஆகலை. ஆனால் விஜயகாந்த் ப்ளஸ் ஆனார். அவருக்கு வந்து எட்டு டு பத்து சதவீத ஓட்டு இருந்தது. அது ஜெயலலிதா ஆட்சியை கொண்டு வந்து அவரும் எதிர்கட்சி தலைவராக வந்தார். பவன் கல்யாண் ப்ளஸ் ஆனார். அல்லு அர்ஜுன் பவன் கல்யாணோட பெரிய கூட்டத்தை காட்டினார், ஒன்றும் ஆகலை. அப்போ பலம் நிரூபிக்காத ஒருத்தர் ஒரு அணிக்கு போனால் அவரால் எந்த ப்ளஸ்ஸும் வராது.
சரி, பலம் நிரூபி நிரூபிக்காத ஒருத்தர் ஒரு அணிக்கு போனா அவர்னால எந்த ப்ளஸ்ஸுமே வராது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றீங்கன்னா, விஜய் வந்து அவர் பலத்தை வந்து அரசியலில் யூஸ் பண்ணிக்கலாம், ஐ மீன் சுயநலமா யோசிக்கிறாரு, பாப்புலாரிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார்.
பாப்புலாரிட்டியை
எந்த அரசியல்வாதி சார் அதை நினைக்காம இருக்கிறாங்க? அவங்க அவங்க அந்த நேரத்துல நம்ம வந்து அந்த ஆட்சிக்கு வந்தா போதும், அதுக்காக மக்களை நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிதானே நினைக்கிறாங்க.
அதான் கமல்ஹாசன் வந்தார், முப்பத்தொம்போது தொகுதி கேண்டிடேட் போட்டார். கமல்ஹாசனுக்கு கெப்பாசிட்டியும் ஆளுமையும் வேட்பாளர் பலமும் விஜய்க்கு இல்லை, அதனால லெட்டர் பேடாக இருந்துட்டார்.
சரி, விஜய்க்கு இல்லைன்னு சொல்றீங்க. இப்போ வந்துட்டு ஒவ்வொரு கூட்டம் வைக்கும் போதும் அவர் பின்னாடி இளைஞர்கள் கூட்டம் அது அவ்வளவு அதிகமா வராங்க. ஸோ இந்த கூட்டம் எல்லாம் எங்க இருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க?
கூட்டம் வேற, நாலு கேண்டிடேட் போடுறதுக்கு கெப்பாசிட்டி ஆள் ஆள் இருக்கிறது வேற. அந்த முப்பத்தொம்போது கேண்டிடேட் அவரால் போட முடியல. கமல்ஹாசனுக்கு எலிஜிபிலிட்டியும் கெப்பாசிட்டியும் இருந்தனால முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டார். மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கு எடுத்தார். மொச பிடிக்க நாய்க்க மூஞ்சியை பார்த்தா தெரியாதா?
இல்ல சார், நீங்க சொல்றது ஓகே தான்.
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத வானம் ஏறி எப்படி வைகுண்டம் போவான்? முப்பத்தொன்பது மக்களவை கேண்டிடேட் போட முடியாதவர், விக்கிரவாண்டியில களத்துக்குள்ள வர முடியாம வேடிக்கை பார்த்தவர், ஈரோடு கிழக்குல களத்துக்குள்ள வர முடியாம வேடிக்கை பார்த்தவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் இருநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட போறாரா?
ஒரு வேளை போட்டுட்டாருன்னா இன்னும் நாட்கள் இருக்கிறது சார், இன்னும் ஒரு வருஷம் இருக்கிறது.
அவர் ஒரு வேளையில போட்டுட்டாருன்னா என்னை பொறுத்தவரை போட்டுக்கிட மாட்டாரு.
ஆ
போட்டுட்டாருன்னா எடப்பாடிக்கு ஆப்பு. எடப்பாடிக்கு ஓட்டு போட்டால், ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட எம்ஜிஆர் ஜெயலலிதா ஓட்டெல்லாம் விஜய் பக்கம் போயிடும். அந்த பாமர மக்கள்
ஸோ அப்ப விஜய் பக்கம் போயிரும், மக்கள் விஜய் பக்கம் போயிருவாங்க, நீங்க ஸ்ட்ராங்கா சொல்றீங்க. ஆ
அந்த எடப்பாடிக்கு ஓட்டு போட்ட அந்த கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்துக்கு போனது மாதிரி கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்பு போன மாதிரி விஜய்க்கும் அந்த ஈர்ப்பு சக்தியற்ற, க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டியற்ற எடப்பாடிக்கு எடப்பாடிக்கு ரெட்டலைக்காக ஓட்டு போடக்கூடிய ஓட்டுக்கள். இப்போ நீங்கள் இந்த ஓட்டெல்லாம் போகாது. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு வன்னியர் ஓட்டு போடுறாங்க, அந்த ஓட்டு போறாது போதாது. நம்ம ஆளு மேலே வந்துருவாருன்னு வெள்ளாள கொண்ட ஓட்டு போடுறாங்க, அந்த ஓட்டு விஜய்க்கு போகாது. இதை தவிர விஜய்க்கு எடப்பாடிக்கு விடக்கூடிய ரெட்டலைக்காக விடக்கூடிய போயர், ஒட்டர், தென் தொட்டிய நாயக்கர், அருந்ததியர் சமூக மக்கள், இப்படி பிறமொழி சமூக மக்கள், பொலிட்டிக்கல் ஸ்டேக்ஸ் இல்லாத சமூக மக்கள், அந்த பாமர மக்கள், ஏழை எளிய மக்கள் ரெட்டலைக்கு போடுறாங்கல்ல, அவங்க ஓட்டு வந்து ரெட்டலைக்கு விட்டுக்கிட்டு எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜய்னு சினிமா ஹீரோவுக்கு போயிடும். அப்போ எடப்பாடி பெருத்த நஷ்டம் அடைவார்.
சார், மறுபடியும் நீங்க ஒரு வார்த்தை சினிமா ஹீரோக்கு போயிடும் அப்படின்னு சொல்ல, அப்ப சினிமா ஹீரோ வந்து அரசியல் வரக்கூடாது, அரசியல் வந்து அவங்க ஜெயிக்க மாட்டேங்கிறாங்கங்கிற கருத்து உண்மை உண்மையா?
அப்ப அப்படி நான் சொல்லலை, இவருக்கு கெப்பாசிட்டி இல்லைங்கிறேன், இவருக்கு இருநூற்றி பத்து நாள் போடுறதுக்கு துணிச்சல் இல்லைங்கிறேன். கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாது.
சார் எப்படி சார் அப்படி சொல்லலாம்? நாட்கள் இருக்குல்ல, ஓ காத்திருந்து பார்க்கலாம்ல, போடலாம்ல. ஒவ்வொரு விஷயம் இப்போ பூத் கம்யூனிட்டி மா பூத் கம்யூனிட்டி மாநாடு, சாரி பூத் கமிட்டி மாநாடு பூத் கமிட்டி மாநாடு இப்போ முடிஞ்சிருக்கு, ஆட்கள் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு விஷயம் படிப்படியாக தானே பண்ண முடியும், உடனே பண்ண முடியுமா?
பூத் கமிட்டியோட இவர் தான் வேட்பாளர் ஆவார் நாலு வரை காட்டிட்டாருன்னா நம்ம ஓரளவு நம்பலாம். முப்பத்தொம்போது எம்பி கேண்டிடேட் அவர்கிட்ட இருக்குன்னு உங்க கண்ணுல பார்த்தா தெரியுதா? உங்க கண்ணுக்கு தெரியுதா?
ஒருவேளை ரகசியமா வச்சிருக்கலாம், மெதுவா சொல்லலாம் அப்படின்னு வச்சிருக்கலாம். இப்பவே சொன்னா அதுக்குள்ள இருந்து ஒரு பத்து குளறுபடிகள் எடுப்பாங்க, அதுக்குள்ள இருந்து பத்து கேள்விகள் கேட்பாங்க, இவங்கெல்லாம் ஒரு ஆளா, இன்னும் ஆளே ஸ்ட்ராங்கான ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேச்சுகள் வரும். அந்த மாதிரி ஏதாவது ரகசியமா வச்சிருக்கலாம்ல.
அப்படிதான் தான் மர்மமா தான் பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். வெளிப்படையா எதுவும் தெரியல. வெளிப்படையா அவர்கிட்ட ஒருத்தான கேண்டிடேட்டே இல்லை. வெத்து வேட்டுகளும் செல்லாத நோட்டுகளும் தான் இருக்குது. ஒரு ஆதவர்ஜுனா பார்ட்டி கட்சி மாறக்கூடியவர், அவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஒரு கட்சி மாறி சந்தர்ப்பவாத கட்சி மாறக்கூடியவர். ஒரு ஒரு புஸ்ஸி ஆனந்த் அவர் தெளிவானவர், விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர். விஜய்க்கு உருத்தாட்டு, தூணாட்டு, உழைப்பாளியாட்டு. விஜய் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஆள் பலத்தை சேர்த்து விட்டவர். ஒவ்வொரு நிர்வாகிகள்ட்டையும் பேசி நிர்வாகிகள் எல்லாம் அரவணைச்சு அப்படி ஒரு இதில் புஸ்ஸி ஆனந்த் இருக்கார். புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா விஜய்க்கு அமைப்பே இல்லை. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, வேற யார் சொல்லுங்க? வேற யாருமே இல்லையே. கமல்ஹாசனுக்கு அப்படி இல்லையே. எவ்வளோ பேர் இருந்தாங்க கமல்ஹாசனுக்கு? அருணாச்சலத்துல இருந்து, அந்த கமிலா நாசர்ல இருந்து, சாரங்கன்ல இருந்து, மௌரியாவில இருந்து, சாரி மௌரியாவில இருந்து, அந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கோயம்புத்தூர்காரர்ல இருந்து எவ்வளோ கேண்டிடேட் இருந்தாங்க, எவ்வளோ வெயிட்டாக கமல்ஹாசன் இருந்தார். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தெரிஞ்சனில் நின்னார். உங்களுக்கு கமல்ஹாசன் மாதிரி ஆள் இல்லாதனால தான் நீங்கள் மக்களவைத் தேர்தலில் நிற்கல, சிஏ எதிர்ப்புன்னு லெட்டர் பேடாக போயிட்டீங்க. சும்மா ஒரு சாக்கு உங்கள் பலகீனத்தை மறைக்கிறதுக்கு ஆயிரம் சாக்கை சொல்லுவீங்க நீங்கள்.
சார், ஒரு விஷயம் நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அப்போ வந்து அடையாளம் தெரிஞ்சவங்க, முகம் தெரிந்தவங்க மட்டும்தான் கட்சிக்கு கட்சியில வந்துட்டு ஒரு பெரிய பொறுப்புல இருக்கணுமா? முகம் தெரிந்தவர்கள்னால மட்டும்தான் அரசியல் பண்ண முடியுமா? புதுசா யாரும் வந்து எதுவும் பண்ண முடியாதா?
முகம் தெரிஞ்சவங்க கமல்ஹாசன் நம்பி வந்தாங்க, விஜய் நம்பி வரல. விஜய் ஒரு எலிஜிபிளான ஆளு, ஒர்த்தான ஆளு, தகுதியான ஆளு, நிற்பாரு, துணிச்சலா நிற்பாருன்னு வரல. காரணம், உங்களுக்கு தலைவா படத்தில் வரும்போது விஜய் வந்து உங்களுக்கே தெரியும், அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாத்தம்மா, நானும் நடிச்சு தள்ளிட்டேன். ஆனால் ஐயா சீனிவாச ஐயங்கார் மகன் கமலஹாசன் ஜெயலலிதாவையே இறங்கி வந்து பிரஸ் மீட் படிக்க வச்சாரு. ராஜ்நாத் சிங் விஸ்வரூபத்துக்கு ஆதரவாக பேசினதும் ஜெயலலிதா கமலஹாசன் இறங்கி வந்து பிரஸ் மீட் பண்ணாங்க. இது இந்துக்கள் மத்தியில் பொதுமான நியாய உணர்வுகள் மத்தியில் தனக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினோன்னு ஜெயலலிதா கமலஹாசனுக்காக ரேட்டல்ட் ஆகி பிரஸ் மீட் இறங்கி வந்து பேசினாங்க. இது வந்து ஜெயலலிதாவுக்கு சசிகலாவோட ஏழு கட்டு எட்டா கட்ட அடியாள்கள் கூட பேசிக்கிட்டு இப்படி போனால் ஜெயலலிதா அம்மையார் படத்தை விட்டுருவாங்க, ஒன்றும் இல்லை இது பண்ணுங்கன்னு பிழைப்புக்காக விஜய் நின்னார். அப்போ இவர் கெப்பாசிட்டியானவர் முப்பத்தொம்போது போட்டார், இவருக்கு கெப்பாசிட்டி இல்லை முப்பத்தொம்போதே போடாதவர் இருநூத்தி பத்து நாள் போட மாட்டாருங்கிறது என்பவரோட பார்வை. அப்போ இப்போ நாச்சியார் சொல்லுங்க, போட்டுட்டாருன்னா போட்டுட்டாருன்னு சொல்லிட்டு போகிறோம்.
இல்ல போடுவாங்க சார், ஒரு வாய் இனிமே தானே சார் போடுவாங்க. நீங்க வந்து நினைக்கலாம் ஒரு ரசிகையா இருக்கலாம், அதனால அப்படி பேசுறாங்க அப்படின்னு. ஜனநாயகத்துல கேட்கக்கூடிய கேள்விகள் இப்ப எல்லாருமே கருத்து என்ன வைக்கிறாங்க, விஜய் போட்டுருவாரா, விஜய்னால பண்ண முடியுமா, விஜய் அவர்களை எதிர்த்துமே நான் கேள்வி கேட்டிருக்கேன், இப்ப நீங்க இப்படி சொல்றதுனால நான் கேட்கிறேன். ஓ போடுவாங்க, இனிமே போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இனிமே காலங்கள் இருக்கு, இதுக்கப்புறம் தான் எதுவும் எந்த விஷயமே பண்ண போறாங்க, அதுக்குள்ள போட்டுருவாங்களா, போட முடியுமா, பலம் நிரூபிக்கல அப்படின்னு நம்ம எப்படி சார் சொல்லலாம்?
இது விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தலில் நிற்காம வேடிக்கை பார்த்ததுனால தான்
பார்த்திருக்கலாம் நின்னு எலெக்ஷன் எப்படி நடக்குது, என்ன நடக்குது, ஒரு
பிரசாந்த் கிஷோர் நின்னாரா நாலு இடைத்தேர்தல்லையும் நின்னார்ல நாச்சியார், இவர் நிற்கலைங்கிறதான். இப்போ நம்ம இதில் பார்வை என்னன்னா, நீங்கள் கொடநாடு கொலையை பற்றி பேசலை, நீங்கள் அதிமுக ஊழலை பற்றி பேசலை, நீங்கள் வாரிசு அரசியல் ராகுல் காந்தியை பற்றி பேசலை, நீங்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசலை, நீங்கள் படங்களில் இலவசத்துக்கு எதிராக போட்டு உடைக்கிறீங்க. ஆனால் எடப்பாடி கூட கூட்டணி போலாங்கிற நப்பாசையில் இலவசங்களுக்கு ஆதரவாக உங்கள் கொள்கை அறிக்கையில் இது பண்ணுறீங்க. நீங்கள் பெரியார தத்துவ தலைவராக எடுக்கிறீங்க. ஒரு திராவிட கட்சிகள் கூட இன்னைக்கு அதிமுகவிலையும் நாளைக்கு திமுகவிலையும் மாறி மாறி கூட்டணி போகலாங்கிற ஒரு ஒரு உள்ள ஆசை உங்களுக்கு இருக்குன்னு நான் குற்றம் சாட்டுறேன். என்னோட இது விஜய் மேலே குற்றஞ்சாட்டு குற்றஞ்சாட்டுதல் தான்.
ம் குற்றச்சாட்டுறீங்க, ஏன் இதை பண்ணலன்னு கேக்குறீங்க, ஏன் இந்த விஷயம் எல்லாம் பண்ணலன்னு கேக்குறீங்க.
நீங்கள் இல்லை, நீங்கள் இரநூத்தி பத்து நாள் போடக்கூடிய கெப்பாசிட்டியும் இல்லை, நோக்கமும் இல்லை, பொழப்புக்காக நீங்கள் வந்திருக்கீங்க. எடப்பாடி கிட்ட நீங்கள் செலவழித்த பணத்தோட பத்து மடங்கு பணமும் கொஞ்சம் சீட்டும் உங்கள் பாப்புலாட்டியை ரசிகர்களை விற்று வாங்கிட்டு போகலாமான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு என்னோட கருத்து. அதுதான் அல்லு அர்ஜுன் பவன் கல்யாணோட பெரிய ஆள், பலம் நிரூபிக்காதவர் பிளாப்பானார். சிவாஜி மிகப்பெரிய ஆள், எண்பத்தி நாலில் வந்திருந்தாருன்னா பத்து பன்னெண்டு சதவீத வாக்கு கிடைச்சிருக்கும். அவர் அவருக்கு அவர் தலைமையில் ஓட்டு கேட்காம ஜானகி கேட்டதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. வடிவேலு கலைஞர் கேட்டதில் வடிவேலுக்கும் பிரயோஜனம் இல்லை, கலைஞருக்கும் பிரயோஜனம் இல்லை. இப்படி நாம் வந்து பலம் நிரூபிக்காதவங்களையும் பலம் நிரூபித்தவங்களையும் ஒப்பிடுறோம். விஜய்க்கு செய்ய வேண்டியது பலம் நிரூபிக்கணும். பலம் நிரூபிக்கிறதுக்குள்ள சக்தியும் கொள்கைகளும் லட்சியமும் உழைப்பும் எண்ண ஓட்டமும் ஆள் பலமும் ஆள் பலம்னா கேண்டிடேட் பலம் இல்லாதனால மக்களவையை ஸ்கிப் பண்ணீங்க, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கை ஸ்கிப் பண்ணீங்க, இருபத்தி ஆறுலையும் இரநூத்தி பத்து நாள் போட்டிட மாட்டீங்கன்னு நான் சொல்றேன். நீங்க ஒரு ரசிகையா அல்லது ஆதரவாளராட்டு போட்டுக்கிடுவாரான்னு சொல்றீங்களா?
சார், ரசிகையோ ஆதரவாளரோ அப்படி இல்லை சார்.
சொல்றீங்களா? போட்டுக்கிடுவாங்கன்னு சொல்றீங்களா?
கேள்வி கேட்பது ஜனநாயக உரிமை. நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, ஏன் அப்படி சொல்றீங்க? இப்போ ஒருத்தவங்க ஒரு ஒரு ஆள் புதுசா வராங்க, வாய்ப்புகள் ஒவ்வொரு வேலையும் பொறுமையாக தான் பண்ணுவாங்க, நின்னு பாக்குறாங்க, களத்தை நின்னு பாக்குறாங்க, அதுக்கப்புறம் தானே சார் களத்துக்குள்ள வருவாங்க.
அதான் நாச்சியார் இங்க மக்களவையில் நிற்கல, சிஏ எதிர்ப்புன்னு ஓடிட்டாரு. விக்கிரவாண்டியில நிற்கல, ஈரோடு கிழக்குல நிற்கல. அதுக்கு சால் ஜாப்பு பொய்யான காரணங்களை பிராண்டிங் மாஸ்டர்ல வச்சு கலர் கலராக ரீல் விடுறாரு.
சரி
அதனால தான் மீண்டும் சொல்றேன், கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் பார்க்க மாட்டான். மொசை பிடிக்கிற நாயை பார்த்து நாய்க்க மூஞ்சியை பார்த்தா தெரியும். முப்பத்தொம்போது கமல்ஹாசனை மாதிரி எஃபெக்டிவாக போட முடியாத ஒரு இரநூத்தி பத்து நாள் கண்டிப்பாக போட்டுக்கிட மாட்டார் விஜய். அதுக்குள்ள கெப்பாசிட்டி அவருக்கு இல்லை, கேண்டிடேட் இல்லை. அது மட்டும் இல்லை, அவங்க கேண்டிடேட்டும் சட்டமன்ற தேர்தலில் முதலீடு பண்ணதுக்கு வியாபாரம் பண்ணதுக்கு தயார் இல்லை. விஜயே வியாபாரியா வியாபார அரசியலுக்கு வராரு. அப்போ அந்த வியாபாரியை நம்பி இரநூத்தி பத்து நாலு தொகுதியிலையும் இன்வெஸ்ட் பண்ண ஆள் இல்லை. ஏன்னா இரநூத்தி பத்து நாலில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு முப்பத்தொம்போதுக்குள்ளே போய் அறுவடை பண்ண முடியாது. முப்பத்தொம்போதுல இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இரநூத்தி பத்து நாலில் அறுவடை பண்ணிடலாம். முப்பத்தொம்போது ஒரு தானே எம்பி ஆறு தொகுதியில் நின்று ஒரு ஒரு கோடி ரூபா ஒன்றரை கோடி ரூபா செலவழிச்சவனுக்கு ஒரு கூட்டணியில் எம்எல்ஏ டிக்கெட் கிடச்சிரும். அப்போ இப்போ விஜய்கிட்ட இருக்க ஆளும் இரநூத்தி பத்து நாலில் நின்று காசு செலவழித்து மக்களை சந்தித்து வாக்கை எடுத்து அதை ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கு அவங்க தயார் இல்லை. இப்பவே விஜய்க்கு பாப்புலாரிட்டிக்கு எடப்பாடி பலகீனமாக வேற ஆளே இல்லாமல் கொஞ்சம் சீட்டை கொடுத்துட்டாருன்னா அந்த சீட்டில் நம்ம கேண்டிடேட் ஆயிடலான்னு கேட்க தான் ஆள் இருக்காங்களே தவிர இரநூத்தி பத்து நாள்லையும் அவருக்கு இன்வெஸ்ட் பண்ணி செலவு பண்ணதுக்கு ஆள் இல்லை.
எடப்பாடி ஐயா கொடுத்து கொடுத்துட்டாருன்னா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறீங்க, அவர் கொடுத்துருவாரா சார்?
அது எடப்பாடி ஐயா வந்து நாச்சியார் சொல்கிற மாதிரி ஒரு வேளையில் நான் சொல்றதை நம்பினார்னா கொடுக்க மாட்டார். நீங்கள் சொல்கிறத நம்புற மாதிரி ஒரு வேளையில் போட்டுட்டாருன்னா போட்டுருவார்னு பயந்தா கொடுத்துருவார். ஏன்னா அவர் போட்டால் அந்த பாமர மக்கள் எம்ஜிஆர்னு கருப்பு எம்ஜிஆர்னு விஜயகாந்த் ஜெயலலிதாவுக்குள்ள ஓட்ட, லேடி எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்குள்ள ஓட்டை எடுத்தார் இல்லையா? அதே மாதிரி எம்ஜிஆர் ஆட்சின்னு கமலஹாசன் பிராமணர்கள் பிறமொழியாளர்கள் ஓட்டை எடுத்தார் இல்லையா? சென்னை, மதுரை, கோயம்புத்தூர்லாம் பத்து சதவீதத்துக்கு மேலே வாக்கள் கமலஹாசன் பலமாக எடுத்தார். ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்ட பிராமணர்களும் பிறமொழியாளர்களும் கமலஹாசனுக்கு போட்டாங்க. உண்மை, கமலஹாசன் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர் தான், ஒரு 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 தியாகி குடும்பத்தில் உள்ளவர் தான். அது நான் அவரை நான் என்றைக்குமே அதை மதிக்கிறேன், இன்றைக்கி எல்லா காலமும் மதிச்சிட்டு இருக்கிறேன். பட் விழுந்த ஓட்டு அப்படி விழுந்தது, ஜெயலலிதாவுக்கு விழுந்த ஓட்டு கமலஹாசனுக்கு விழுந்தது. அதே மாதிரி பாமர மக்கள் ஓட்டு, ரெட்டலைக்குள்ள ஓட்டு எடப்பாடிக்குள்ள ஓட்டு விஜய்க்கு போயிடும். அப்போ தன் ஓட்டை விஜய் எடுக்காமல் இருக்கிறதுக்காக தன் ஓட்டுக்கு விஜய்க்கு எடப்பாடி சீட்டு கொடுக்கணும்.
கண்டிப்பா ஐயா. இன்னொரு கேள்வி இருக்கு, என்னன்னா வந்துட்டு இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி, இந்த கூட்டணியில ஆதாயம் யாருக்குன்னு நினைக்கிறீங்க? பிஜேபிக்கா அதிமுகக்கா?
சீட் ஷேரிங் முடிஞ்ச பிறகு தான் சொல்ல முடியும்.
அண்ணாமலை மற்ற தமிழ தமிழிசை எல்லாருமே வந்து தாமரையில் உள்ள பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்குக்கும் பத்தொம்போது புள்ளி நாலு சதவீத எடப்பாடி வாக்குக்கும் ரேஷியோ படி இணையாக கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ரெண்டு சீட்டு ரெட்டலன்னா ஒரு சீட்டுக்கு மேலே தாமரை நிற்கணுங்கிறது அவங்க கணக்கு. அந்த ரேஷியோ அப்படி தான் வரும். இதையும் தாண்டி இன்னொரு தேரி இப்போ அமித்ஷா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அமித்ஷா வந்து எடப்பாடி சொன்னாதான் கேட்பாருங்கிற மாதிரி ஒரு வதந்தியை எடப்பாடி ஆட்கள் பரப்பிட்டு இருக்காங்க. அது உண்மை இல்லை. அமித்ஷா எங்க ஆளு தான், அமித்ஷா எங்க விட்ட விழுந்துட்டாரு, இந்த மாதிரிலாம் பொய் பொய்யா அவங்க வதந்தியை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அது இல்லைன்னு நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு என்டிஏக்கும் தேமுதிகவுக்கும் பதினெட்டு பிளஸ் ரெண்டு புள்ளி ஆறு இருபது புள்ளி ஆறு, அவங்களுக்கு நூற்றி பதினேழு சீட்டு, எடப்பாடிக்கு நூற்றி பதினேழு சீட்டு, நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். இப்படி ஒரு தேரி கொண்டு போகணுன்னு டெல்லியில் வந்து ஒரு லாபி வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி பலமாக இருக்கணும், என்டிஏ பலமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அதை ப்ரெஷரைஸ் போட்டுட்டு இருக்காங்க. என்னோட பங்களிப்பு அதில் இருக்குது. நான் தான் அவங்க எல்லாத்துக்குமே டேட்டா கொடுத்துட்டு இருக்கிறேன். சத்யன் குருமூர்த்தினாலும் சரி டேட்டாவை நானே வாலண்டியராக ப்ரொவைட் பண்ணுறேன். அண்ணாமலைஜினாலும் சரி டேட்டாவை ப்ரொவைட் பண்ணுறேன். நானே நட்டா, அமித்ஷா, இவர் அரவிந்த் மேனனை பார்த்தேன். நம்ம கேசவநாயன்ஜி பெரிய சாக்ரிஃபைசர். நான் நாட்டுக்காக பாஜகவுக்காக எந்த பலனும் இல்லாமல் தியாக வரலாற்றின் சொந்தக்காரர் கேசவநாயன்ஜி. அவர் கூட நான் மாதவ அரவிந்த் மேனன்ஜியை பார்த்தேன். அவங்கள்ட்டையும் என் கருத்தை சொன்னேன். இது சுதாகர் ரெட்டி அவர்கிட்டையும் தெளிவாக சொன்னேன். சுதாகர் ரெட்டி தான் நான் சொன்னதும் சொன்னார், you are correct, Vijay is Allu Arjun only, he is not proved Pawan கல்யாண்னார். ரொம்ப ஷார்ப் பேஜ்டு பிரெயின் உள்ளவர் சுதாகர் ரெட்டி.
ஆமா,
மற்ற நம்ம ஆளுங்களுக்கு தெரியல. மட்டு அண்டு அட்டுகளாக இருக்காங்க, மண்டுகளாக இருக்காங்க. பலன் நிரூபித்த பவன் கல்யாணுக்கும் க்ரோட் புல்லிங் அல்லு அர்ஜுன் அர்ஜுனுக்கும் வித்தியாசம் தெரியல. சுதாகர் ரெட்டி பிஜேபி அப்சர்வர் அவருக்கு தெள்ள தெளிவாகவே தெரிஞ்சது. நான் ஏன் சொல்றேன்னா, விஜயை கொண்டு வந்து சீட்டு கொடுத்தா அது எடப்பாடி கோட்டாவில் இருந்தால் கொடுக்கணும், பாஜகவில் கை வைக்கக்கூடாது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அப்போ யாருக்கு லாபம்னா விஜயும் வரட்டு, எடப்பாடி கோட்டாவிலிருந்து உங்கள் ரெட்டலை ஓட்டை தானே விஜய் சினிமா நடிகர் எம்ஜிஆர் மூன்று எழுத்து விஜய் மூன்று எழுத்துன்னு பிரிச்சுட்டு போவார்னு பயந்து போய் கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுங்க, பாஜகவை டச் பண்ணாதீங்க, அது உங்கள் கோட்டாவிலிருந்து கொடுத்து விடுங்கிறதான் அதில் கான்செப்ட். விஜய் வந்து சிஏ எதிர்ப்பு பண்ணார். தென் இது வக்போர்டு இதில் ஏதோ வழக்கெல்லாம் போட்டிருக்கிறாரு. அது வேற தம்பி செந்திலுக்கும் ஆதவர்ஜுனாவுக்கும் பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. செந்தில் சொல்றதான் நியாயம் மாதிரி தெரியுது. என்றாலும் விஜய் அந்த மக்களுக்காக ஒரு நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறாருங்கிறது பாராட்டுக்குரியது.
கண்டிப்பா.
எப்படி விஸ்வகர்மா ஒருத்தரை பொதுச் செயலாளராக போட்டது சமநீதி அடிப்படையில் பாராட்டுக்குரியதோ, இதுவும் நம்ம நம்ம பிடிக்குது பிடிக்கலங்கிறதுக்காக பாராட்ட வேண்டிய விஷயத்தில் பாராட்டி தள்ளிடுவோம். எனிவே விஜய் வந்து பாமர மக்கள் ஓட்டு ரெட்டலை ஓட்டை தான் பிரிப்பாருன்னு சொல்லும்போது எடப்பாடி தான் அந்த கூட்டணிக்கு விஜய் வந்தால் அந்த சீட்டை கொடுக்கணும், பாஜக கோட்டாவுக்குள்ள அதை வைக்கக்கூடாதுங்கிறத மோடிஜி கிட்ட நம்ம சொல்கிறோம். ஏன்னா எடப்பாடி வந்து நான் அமித்ஷாவே ஏமாத்திடுவேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வார்த்தைகள் அவரை சுற்றி இருக்கக்கூடிய அல்லக்கைகள் பேசும்போது நம்ம அலர்ட்டாக இருக்கணும். மோடிஜி ஏமாந்துடக்கூடாதுங்கிறதான் நம்மளோட நோக்கம். அதில் தெளிவாக நம்ம பணிகளையும் நம்ம இன்புட்ஸையும் வந்து தெளிவாக கொடுத்துட்டு இருக்கிறோம். விஜயை பொறுத்தளவில் என்னோட பார்வை, அவர் கஷ்டப்பட்டு கேண்டிடேட்டை போட்டால் அவர் தலைமைக்கு ஓட்டு கிடைக்கும்.
கண்டிப்பா.
அவர் இன்னொருத்தருக்கு ஓட்டு போடுங்கன்னா அந்த ஆள் இவன் வியாபாரியா, நம்ம ஆள் நம்ம ரசிகர்களை விற்கிறான்யான்னு சொல்லுவாப்புல.
கண்டிப்பா.
ஸோ நீங்கள் எப்படின்னு தெரியல, மற்ற ரசிகர்கள் பெரும்பாலும் நம்மளை விற்கிறாரியா விஜய்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா. இன்னொரு கேள்வி கேட்கணும் சார். இப்போ வந்துட்டு ஏ மொத கேள்வியோட சேர்ந்த கேள்வி தான் இது. இப்போ வந்துட்டு விஜய் வரணும் விஜய் வரணும்னு சொல்றாங்க அதிமுக பிஜேபி கூட்டணிக்குள்ள. அப்ப தமிழகத்துல வந்துட்டு பிஜேபியோட பலம் கம்மியா இருக்கறனால விஜய் வந்தா இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ?
அதுதான் நான் வடிவேலு, சிவாஜி கணேசன், அல்லு அர்ஜுன் ஆயிரம் உதாரணம் சொல்லிட்டானே. அவங்க நினைக்கலாம், அது அவங்க தவறு இல்லை. அதில் தான் நான் எடப்பாடி வந்து ஏமாத்துவார், ஆட்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு. அது விஜய் தனிச்சு நின்னா எடப்பாடியை பாதிக்கும். அதனால் எடப்பாடி கோட்டாவில் தான் சீட்டு கொடுக்கணும், பாஜக கோட்டா வேற.
கண்டிப்பா. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Not super, not heroes, not giving up. Thunderbolts வெற்றி நடை போடுகிறது.